வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காயில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்து, விட்டமின் சத்துக்கள் எல்லாமே நிறைந்திருக்கு. விட்டமின்களில் குறிப்பாக விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் கே இருக்குது. தாதுக்கள்ல மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த மாதிரி நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வளமான அளவில் நமக்கு கொடுக்கக்கூடியது தான் வெண்டைக்காய். ஸோ நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா வெண்டைக்காய் சாப்பிடும்போது சரி பண்ணிக்கலாம். அதே போல் வாரத்தில் ஒரு தடவை வெண்டைக்காயில நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து குறைபாடுகள் எதுவும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன நோய்களை குணப்படுத்தி நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மட்டும் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை வெண்டைக்காய் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் வந்து அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. இப்படிப்பட்டவர்கள் அப்பப்போ வந்து வெண்டைக்காயை வந்து அதிகம் தங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வளமான அளவில் நார் சத்து தான். ஸோ அந்த பெக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய கரையக்கூடிய நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா கரெக்டான அளவில் உங்களுக்கு வந்து ஜீரண அமிலங்களினுடைய சுரப்புக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த ஜீரண அமிலங்கள் கரெக்டான லெவலில் உணவுகளை வந்து செரிமானம் செஞ்சு ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி கழிவுகளை நம்மளுடைய குடல்கள் வந்து வெளியேற்றிடும். ஸோ இதனால் நமக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, அஜீரணம் தொடர்பான பிரச்சனையோ, அல்லது நமக்கு வந்து அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடல் புண்ணோ எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஒட்டுமொத்தமாகவே வயிறு ஆரோக்கியமாக இருக்கும், குடல் நலம் பெறும், செரிமான மண்டலமே நமக்கு வலுவாக இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே வந்து நோய் எதிர்ப்பு திறன் வந்து குறைந்த அளவில் இல்லாமல் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை நம்மளுடைய இம்யூன் பவர் நமக்கு குறைஞ்சதுன்னா ஈஸியாக நம்மளை பல நோய்கள் அட்டாக் ஆகிடும். அது நம்மளுடைய உயிருக்கே ஆபத்தாக கூட முடிஞ்சிடும். ஸோ நாம வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயும் அது போல ஒரு உணவு தான். வெண்டைக்காயை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வேண்டிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கிடைக்கும். ஸோ அந்த இம்யூன் பவர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படும் பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கும். ஸோ அந்த இம்யூன் சிஸ்டமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை வியாதிகள் இது எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. எந்த நோயுமே ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு தான் அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நம்முடைய உடல்ல உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. அது நமக்கு அறிகுறிகளை முன்னாடியே கண்டுபிடிக்கலாம், நம்மளுடைய உயிருக்கே ஆபத்தாயிடும். ஸோ இப்படிப்பட்ட அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை மட்டுமே நம்மளுடைய உடலில் வளர்ச்சி பெற செய்யறதுக்கான அந்த ஆற்றல் வந்து வெண்டைக்காய்க்கு இருக்குது. எனவே புற்றுநோய் வந்து உங்களுக்கு பரவக்கூடாதுன்னு நீங்கள் முன்னாடியே நினைக்கிறீங்க அப்படின்னாலும், பரவி இருக்கக்கூடிய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாலும், அடிக்கடி நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து மென்மேலும் அந்த புற்றுநோய் செல்களை பரவ விடாது, புற்றுநோய் செல்களை பரவாம முன்னாடியே தடுக்கும், அந்த செல்களை வந்து உங்களுக்கு வெளியேற்றிடும். அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடக்கூடிய, ஃபைட் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து வெண்டைக்காய்க்கு வந்து இருக்கு. நீரிழிவு நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காய் சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவுக்கு, அதாவது அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைஞ்சிருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் 1 அல்லது 2 முறை, 3 முறையாவது நீங்கள் வெண்டைக்காயை உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடுங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது கார்போஹைட்ரேட் அல்லாத நார் சத்து அதில் இருக்கின்றதால அது உங்களுடைய ரத்தத்தில் உடனே கலந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோட வைக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டுடலாம். ஸோ உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் வெண்டைக்காயை தவறாமல் உணவுகளை வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கொள்ள பழகுங்க. சுகர் ப்ராப்ளம்ன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஞாபக சக்தி திறன் நீங்கள் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ வயதாகக்கூடிய பலருக்குமே ஞாபக மறதி ஏற்படுவது ஒரு இயற்கையான விஷயம்தான். அந்த மாதிரி ஏற்படாமல் தடுக்கணும் அப்படின்னா ஓரளவு அந்த மறதியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் வயதானவர்களுக்கு அப்படின்னா ஞாபக சக்தி மேம்படுத்துறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஏன்னா வயதானவர்களுக்கு ஞாபக மறதின்றது இருக்க தான் செய்யும், ஆனால் ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் நம்மளால. ஸோ வெண்டைக்காய் சாப்பிடும்போது அந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மூளை செல்களினுடைய வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், அந்த மூளை செல்களினுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அதில் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நம்ம வெண்டைக்காய் சாப்பிடும்போது செல்கள் புதுப்பிக்கப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகும்போது ஞாபக சக்தி திறன் வந்து நமக்கு மேம்பட ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை நம்மளால் பெற முடியும். மூளை எப்போதுமே சுறுசுறுப்போட இயங்குவதற்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினாதான் அனைத்து செயல்களையுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். ஸோ நமது நாட்டில் வந்து பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் வெண்டைக்காய் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். குறிப்பாக இப்போ நம்ம படிக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள் இவங்க எல்லாமே வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிடும்போது மூளை செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்றதும், கல்வியில் அவங்க வந்து சிறந்து விளங்க முடியும் அப்படின்றதும் ஒரு குறிப்பாக தான் வச்சுட்டு இருக்கோம். ஸோ அது உண்மைதான் மக்களே. மூளையினுடைய ஆற்றலை மேம்படுத்தி ஞாபக சக்தி திறனை கொடுக்கறதா வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய திறன் பெறுவோம், மூளையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். தொடர்ந்து நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவ நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.